you அனைவருக்கும் வணக்கம் இப்ப நாம நான்காம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் உள்ள குழந்தைகளின் உரிமைகள் மற்றும் கடமைகள் என்ற கட்டகத்தில் ஒன்றை எவ்வாறு மேற்கொள்வது என்பதை பார்க்கலாம் வாருங்கள் திங்க் தான் பண்ணிட்டு இருக்கேன் நீங்க கெஸ் பண்ணது ரைட் தான் வர வழியில ஒரு சம்பவம் நடந்துச்சு அதை பத்தியே உள்ள திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அதுவா நான் வர வழியில பாத்தீங்கன்னா ரோடு குறுக்க எல்லாம் செங்கலும் மணலும் குவித்து குவிச்சு வச்சிருந்தாங்க அங்க அதனால என்ன பண்ண முடியலன்னா ரோடுக்கு அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் யாராலையும் வர முடியல இந்த பக்கம் இருக்கிறவங்க யாரும் அந்த பக்கம் ரோட கிராஸ் பண்ணி போக முடியல அங்க ஒரே கூட்டமா போச்சு ஸோ அதுதான் நான் வந்துட்டு அப்புறம் என் கூட நின்றுட்டு இருந்தவங்க எப்படி ரோடு தாண்டி வேலைக்கோ இல்லை ஸ்கூலுக்கோ போயிருப்பாங்கன்ற யோசனையிலே நான் ஸ்கூலுக்கு வந்துவிட்டேன் இப்போ அந்த சூழ்நிலையில் நீங்க இருந்திருந்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க நான் போயிருப்பியா அப்படியா வேற நான் சரி நீ அவங்க வீட்டுக்கிட்ட வீட்டுக்கிட்ட போய் சொல்லிருப்பேன் அவங்க அவங்க வீட்டு முன்னாடி தானே வச்சிருக்காங்க

ஆகாஷ் அவங்க ரெண்டு பேரும் என்ன பதில் சொன்னாங்க இந்துஸ்ரீ என்ன பதில் சொன்னா வீட்டுக்கு போய் சொல்லிருப்பேன் என்னடா சொன்னேன் இந்துஸ்ரீ திரும்ப சொல்ற அவங்க வீட்டு முன்னாடி போயிட்டு இது எடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பா ஸோ இந்துஸ்ரீ ஆன்சர் சூப்பராக இருந்தது எல்லோட ஆன்சரும் சூப்பராக இருந்தது அதில் இந்துஸ்ரீ வந்து எப்படி சொல்லிட்டா சூப்பராக சொன்னான் டாக்டர் நீ என்ன சொன்ன திரும்ப சொல்லுங்க எல்லாருக்கும் இது உங்களுக்கு மட்டும் இல்லை ரோடு எல்லாருக்கும் சேர்ந்த அப்புறம்

காலையில ஒரு டாபிக் நீங்க தான் ஆன்சர் பண்ணீங்க இதுல வந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க யாரோ ஒரு ரோட்ல ரோட்ல யாரோ எதையும் போடக்கூடாது யாரோ இடஞ்செல்லாம் போடக்கூடாது ஓகே தெருவை வந்து தனிநபர் மட்டும் பயன்படுத்த முடியாது தெருவில் இருக்கிற எல்லாரும் யார் வேணா பயன்படுத்தலாம் மனுஷங்க மட்டும் இல்ல மிருகங்கள் கூட அதை பயன்படுத்தலாம் இப்போ உங்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியுமா சொல்றீங்களா ஓகே சொல்லுங்க பாப்பா உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு சாப்பிடுறது வெரி குட் சாப்பிட்றதுக்கான உரிமை இருக்கு நம்ம எல்லாருக்கும் நம்ம நினச்சத சாப்பிட்றதுக்கான உரிமை இருக்குது அப்புறம் பேசுகிறதுக்கான உரிமை நம்ம எல்லாருக்கும் என்ன இருக்குது பேசுகிறதுக்கான உரிமை இருக்குது அப்புறம் நமக்கு பார்க்கறதுக்கான உரிமை வெரி குட் நமக்கு வந்து நம்ம நினச்சத நம்ம விரும்பப்படுறதை பார்க்கறதுக்கான உரிமை இருக்குது அப்புறம் தண்ணி குடிக்க உரிமை இருக்கு அவனுக்கு எப்பெல்லாம் தாகம் எடுக்குதோ மஞ்சுக்கு அவன் தாராளமா என்ன பண்ணலாம் தண்ணி குடிக்கலாம் எப்ப வேணாம் வீட்ல வீட்ல வீட்டிலேயே கம்பீரமா என்ன பண்ணலாம் நம்ம போய் நம்ம வீட்ல ஜம்னு உட்காரலாம் அந்த கம்பீர் கம்பீரமா உட்கார்றதுக்கான உரிமை நமக்கு இருக்குது சூப்பர் சூப்பர் பாரு பாப்பா என்ன சொன்னாங்க அவங்களுக்கு படிக்கிறதுக்கான உரிமை இருக்குது அவங்க விருப்பப்பட்டதை என்ன பண்ணலாம் அவங்க

செகண்ட் டம்ல போட்டாங்க செகண்ட் டம்ல போட்டாங்களா சரி சூப்பர் வேற எப்போ போட்டாங்க தடுப்பூசி நான் சொல்றது சரியா செகண்ட் டம்ல தான் போட்டாங்களா சரி இதுக்கு முன்னாடி தடுப்பூசி எப்போ போட்டாங்க மூணாம் கிளாஸ்ல போட்டாங்க மீஸ் மூணாவது கிளாஸ்ல போட்டங்களா ஆமா மீஸ் வேற எப்போ போட்டாங்க நான் வெரி குட் செகண்ட் டம்ல தான் தடுபூசி போட்டாங்க சரியா சொன்ன மௌளிகாக்கே ஒரு ஸ்டார் குடுத்துறலாமா

செக் பண்ணுவாங்க என்ன செக் பண்ணுவாங்க வெயிட் வெயிட் செக் பண்ணுவாங்கன்னு அப்புறம் ஹைட் செக் ஹைட் செக் பண்ணுவாங்க வெரி குட் செக் பண்ணுவாங்க கை வச்சு எப்படி பார்ப்பாங்க அப்புறம் செக் பண்ணுவாங்க இப்போ சூப்பரா சொன்னீங்க மருத்துவ முகாமில வர டாக்டர்ஸ் என்னென்ன செக் பண்ணுவாங்க சூப்பரா சொன்னீங்க தானே ஓகே இப்போ ஒருத்தர் ஒரு குழந்தைக்கு ஃபீவர் ரொம்ப அதிகமா இருக்கு ஓகே என்ன பண்ணுவாங்க இது வைப்பாங்க இப்படி இது வைப்பாங்க தெர்மோமீட்டர் தெர்மோமீட்டர் சூப்பர் சூப்பர் ஆன்சர் பண்ணா கிளாப் பண்ணலாமா எது வைப்பாங்க தெர்மோமீட்டர் வைப்பாங்க ரொம்ப முடியல அந்த கேம்ப்ல வந்து நமக்கு தேவையான மெடிசன் செய்தி தருவாங்க இருந்தாலும் ஒரு குழந்தைக்கு ரொம்ப அதிகமான பாதிப்பு இருக்கு உடம்புலனா என்ன பண்ணுவாங்க டாக்டர் ஊசி போடுறாங்க ஊசி போடுவாங்களா கேம்ப்ல ஊசி போடுறாங்களா வேற என்ன கொடுப்பாங்க இருந்தாலும் அந்த குழந்தைக்கு எக்ஸ்ரே எல்லாம் அப்ப என்ன பண்ணுவாங்க கை தட்டலாமா அதாவது கூப்பிட்டு போக மாட்டாங்க எழுதி கொடுப்பாங்க அவங்க போய் என்ன பண்ணணும் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கிட்டு அங்கே அவங்களுக்கு எல்லா டெஸ்டும் எடுத்து அந்த டிசீஸ் சரி பண்ணுவாங்க இப்ப பல்லு செக் பண்றது எப்படி நான் சொன்னாலங்களா அது மாதிரி கண் எப்படி செக் பண்ணுவாங்க சொல்லுங்க டார்ச் போட்டு செக் பண்ணுங்க டார்ச் எல்லாம் கண்ணை இப்படி பண்ணிப்பாங்க கண்ணை இப்படி பண்ணி பார்ப்பாங்க நீங்க சொல்லுங்க என்ன பண்ணுவாங்க கண்ணுக்கு டார்ச் கண்ணை வந்து இப்படி பண்ணி பார்ப்பாங்கன்னு சொன்னீங்க டார்ச் அடிச்சு பார்ப்பாங்கன்னு சொன்னீங்க வேற இன்னொன்னு பண்ணுவாங்களே வேற நிறைய பண்ணுவாங்களே என்னன்னு யோசிச்சு சொல்லுங்க யார் சொல்றீங்க ஓகே நீங்க சொல்லுங்க என்ன பண்ணுவாங்க தூரமா

ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் சிகிச்சை தராங்க இப்போ கடைசியா ஒரு நோய் வந்தது ஒரு டிசீஸ் வந்தது கொரோனா கொரோனா வந்த என்ன பண்ணோம் டாக்டர் கிட்ட போடு நாம செல்ஃபா நம்மள பாதுகாத்துக்கிட்ட நம்ம என்ன பண்ணோம் என்ன போட்டுட்டோம் மாஸ்க் மாஸ்க் போட்டுட்டோம் ஹேண்ட் நல்லா வந்து என்ன பண்ண அடிக்கடி சானிடைசர் சானிடைசர் போட்டு வாஷ் பண்ணிட்டோம் இதெல்லாம் நாம எதுக்காக பண்ணோம் கொரோனா

என்ன நல்லா உணவு தராங்க மதியத்துல நீங்க சொல்லுங்க உருளைக்கிழக்கு சுண்டல் சுண்டல் புளியோதரை புளியோதரை சாம்பார் சாதம் நீங்க சொல்லுங்க

தராது ஓகேங்களா இப்ப நம்ம உயிர் வாழ்றதுக்கு வந்து சுத்தமான உணவும் ஆரோக்கியமான சுகாதாரமான வாழ்வு மட்டும் போதுமா வேற என்ன வேணும் காற்று வேணும் வேற என்ன வேணும் தண்ணி வேணும் அப்ப உயிர் வாழ்றதுக்கான உரிமை என்னென்ன நமக்கு சுத்தமான காற்று பெறுறது நம்ம உரிமை தரமான உணவு பெறுறதும் நம்ம உரிமை சுத்தமான குடிநீர் பெறது நம்மளோட உரிமை இப்ப நம்ம வீட்டுக்கிட்ட பாத்தீங்கன்னு வைங்களேன் தண்ணி தேங்காம இருக்கிறதுக்கு என்ன பண்றாங்க ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டு விடுவாங்க கொசு மருந்தெல்லாம் கொசு வளரக்கூடாது அந்த தண்ணிலாம் கொசு மருந்து அடிப்பாங்க இதெல்லாம் நம்ம சுகாதாரமாக இருக்கிறதுக்காக அவங்க பண்ணக்கூடிய செயல்கள் வேற என்ன வேணும் அப்போ நம்ம உயிர் வாழறதுக்கான உரிமைகள் என்னென்னு தெரிஞ்சுப்போமா தரமான சத்தான உணவை பெறுவது நம்மளோட உரிமை சுத்தமான நீரை பெறுவதும் நம்மளோட உரிமைகள்ல ஒன்று சுகாதாரம் மற்றும் தூய்மையை பெண்கள் நம்ம முன்னாடி சொன்னோம் பார்த்தீங்களா தண்ணி தேங்காமல் இருக்கிறது கொசு மருந்து அடிக்கிறது பிளீச்சிங் பவுடர் போடுறது

இவ்வாறே பங்கேற்பதற்கான உரிமை வளர்ச்சிக்கான உரிமை மற்றும் பாதுகாப்பு உரிமை பற்றி மாணவர்களிடம் கலந்துரையாடி அவற்றை அறிமுகப்படுத்துங்கள் பின்னர் மாணவர்களை பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் செயல்பாடுகளை மேற்கொள்ளச் செய்யுங்கள் நன்றி வணக்கம்